எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு லைட்டை நம்ம இப்போ எரிய வைக்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி பேட்ரி இது வந்து சோர்ஸு, இது வந்து பார்த்திங்கன்னா லோடு, ஒரு லைட்டு. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஒயரு. ஓகேங்களா? இது பேட்ரி நம்ம பேட்ரி நம்ம கனெக்ஷன் கொடுத்தோன்னா லைட் ஏரிய ஆரம்பிச்சிடும். இது பேர் க்ளோஸ்ட் சர்க்கியூட். சப்போஸ் இது சுவிட்ச் வச்சு ஆன் பண்ணோம்னா கனெக்ஷன் ஆகிடும். ஸோ க்ளோஸ் சர்க்கியூட்டு. ஆஃப் பண்ணோம்னா ஓப்பன் ஆகிரும், அதாவது கனெக்ஷன் இருக்காது, தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா விடுபட்டுரும், வந்து ஓப்பன் சர்க்கியூட் ஆயிரும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நைன் வோல்ட் பேட்டரி எடுத்திருக்கேன். லோடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வோல்ட்டில் ஒர்க் பண்ணுறது. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நைன் வோல்ட்டு. இந்த த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் வோல்ட்டு கிட்ட ஒர்க் பண்ணுற ஒரு எல்இடியை நைன் வோல்ட்டு கொடுத்தோம்னா பீஸ் அடித்து போயிடும். ஓகேங்களா? அதுக்கு நாம் பார்த்திங்கன்னா ஒரு RESISTOR யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? RESISTOR யூஸ் பண்ணால் இந்த இது வந்து பீஸ் அடிக்கிறதுலேருந்து காப்பாற்றிடலாம் அந்த லைட்டை. பாருங்கள், எரியுதுங்களா? ஓகே. RESISTOR போடாமல் வச்சுருந்தோம்னா இது பீஸ் அடிச்சிடும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எல்இடிக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா ப ஃபைவ் எம்எம் எல்இடி. ஓகேங்களா? ஒவ்வொரு எல்இடிக்கும் ஒரு எல்இடி இருக்குன்னா அந்த எல்இடிக்கு நம்ம எப்படி சரியான RESISTOR நம்ம தேர்ந்தெடுக்கலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா RESISTOR கால்குலேஷன் இருக்குது. ஓகேங்களா? அதை பார்த்துடலாம். இப்போ ஃபைவ் எம்எம் க்ரீன் எல்இடிக்கான சரியான ரெசிஸ்டரை தேர்வு செய்வது எப்படி? ஓகேங்களா? ஓம்ஸ்லாம் பார்த்துடலாம். ஓம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா V is equal to I R. Short ஃபார்மாக மைண்டில் வச்சுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐயர் வெஜிடேரியன், ஐயர் வந்து வெஜிடேரியன். ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா நான் இதுலேருந்து நம்ம ஆர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஆறு ஆர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இது வந்து கீழே போயிடும், ஐ வந்து கீழே போயிடும். So R equal to V by I. ஓகேங்களா? அப்புறம் விஎஸ் we வந்து பார்த்திங்கன்னா வி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிச்சுக்கலாம். விஎஸ்னால் வோல்டேஜ் சோர்ஸு, விஎல்னா லோடு. ஓகேங்களா? கீழே வந்து ஐங்கிறது வந்து ஆம்பியர், எவ்வளோ கரண்ட் இதை எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? விஎஸ் வந்து பார்த்திங்கன்னா இது நைன் வோல்ட்டு பேட்ரி, விஎல் வந்து பார்த்திங்கன்னா லோடு, இது வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வோல்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியது. ஓகேங்களா? இது எடுத்துக்கிற கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா zero point zero two zero milli ampere. ஓகேங்களா? சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நைன் வோல்ட் பேட்ரி, லோடு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வோல்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு எல்இடி.
ஆம்பியர் வந்து பார்த்திங்கன்னா zero point zero two zero milli ampere. ஓகேங்களா? Milli ampere per hours. நம்ம கால்குலேஷன் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அதில் அப்படியே அப்ளை பண்ணலாம். Nine nine volt battery, V S பதிலாக விடி சோர்ஸ், வோல்டேஜ் சோர்ஸ் பதிலாக nine volt minus three point five volt, அது லோடை கழிச்சிட்டோம்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வரும். அது ஆம்பியர் அப்படியே போட்டுக்கலாம். இதை நம்ம டிவைட் பண்ணும்போது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவை ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ ஜீரோவில் டிவைட் பண்ணும்போது இரநூத்தி எழுபத்தஞ்சி ஓம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக போட்டுடலாம். போட்டோம்னா கரெக்டாக கச்சிதமாக பர்ஃபெக்டாக கலராக எரியும். சப்போஸ் இல்லைன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கையில் கிடைக்குதோ அதை நம்ம போட்டுக்கலாம். கையில் கிடைக்க மீன்ஸ் அடுத்து கொஞ்சம் தான், ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சுனா ஒரு முந்நூறு ஓம், இல்லை இரநூத்தி எண்பது ஓம், இல்லை முந்நூறு ஓம், இல்லை முந்நூற்றி முப்பது ஓம் அந்த ரேஞ்சில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நானூறுக்கு மேலே பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக பவர் கொஞ்சம் கரெக்டாக அந்த அளவுக்கு பிரைட்னஸ் கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நம்ம கூட்ட கூட்ட குறைஞ்சிட்டே இருக்கும். எப்படின்னா இரநூத்தி எழுபத்தஞ்சி ஓம்னா நம்ம அடுத்தது அடுத்தது அதுக்கு அடுத்தது போட்டுக்கலாம். ஆனால் இரநூத்தி எழுபத்தஞ்சுக்கு கம்மியாக நம்ம போடக்கூடாது. போட்டோம்னா இது பீஸ் அடிச்சிடும். ஓகேங்களா? அதனால தான் நம்ம சரியான நம்ம எல்இடிக்கு சரியான ரெஸ்ட்டை நம்ம தேர்ந்தெடுத்து போடுறது தான் கரெக்ட். ஓகேங்களா? அதிகம் ரொம்ப அதிகமாகவும் போயிடக்கூடாது, ரொம்ப கம்மியாக இதுக்கு கம்மியாகவும் போயிடக்கூடாது. கம்மியாக போனால் பீஸ் அடிச்சிடும். ரொம்ப அதிகமாக போனால் இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மெக்கா அந்த ரேஞ்சில் போனீங்கன்னா எரியாமையே போயிடும். கொஞ்சம் இதோட கொஞ்சம் ஒரு ஒன்று ரெண்டு தாண்டி ஓம் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு எரியும். ஓகேங்களா? நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா கரெக்டாக கச்சிதமாக எரியும். ஆனால் என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கல. என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி முப்பது ஓம் அதுதான் இருந்தது. ரெசிஸ்டர் அதை யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருந்து காட்டுறவங்க உங்களுக்கு. இது ப்ளஸ்ஸு. எப்போவுமே இந்த ரெசிஸ்டர் இதே ரெசிஸ்டர் நீங்கள் பின்னாடி இங்கேயும் போட்டாலும் எரியும். ஆனால் நீங்கள் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக ரெசிஸ்டரை முன்னாடி போட்டுருங்க, ப்ளஸ்க்கு முன்னாடி போட்டுருங்க. இது ப்ளஸ்ஸு. எப்படி எரியுது? ஓரளவுக்கு பிரைட்டாக எரியுதுங்களா? இந்த லைட்டு வெளிச்சம் பார்த்தனால தெரிய மாட்டேங்குது. நல்லா பிரைட்டாக எரியுதுங்களா? ஓகே. இதே இது ஒரு நாற்பத்தி ஏழு கே ஓம் இதை கனெக்ஷன் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேக்ஸிமம் பெர்ஃபெக்டாக நம்ம தேர்ந்தெடுத்து பெர்ஃபெக்டாக போட்டால் தான் நமக்கு வந்து கரெக்டாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வேறு முடியாத பட்சத்தை நம்ம போ மாற்றி போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அக்யூரேட்டாக போட்டுக்கோங்க, அது நல்லது. எப்படி எரியுது பாருங்கள், மங்கி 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 எரியுது, மங்கின விளக்கு மாதிரி எரியுது. அது இது பாருங்கள், நம்ம பட்டையை கலப்புங்களா? ஆ அது இது பாருங்கள், மங்கி எரியுது. இது எரியறதுக்கு ஏமே ஆகலாம். ஓகேங்களா? ஓகே, இதே மாதிரி தான் ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா நாலு வோல்ட்டில் த்ரீ பாயிண்ட் எயிட்லேருந்து ஃபோர் வோல்ட்டில் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ணும் இந்த ஃபைவ் எம்எம் எல்இடி. ரெட் வந்து பார்த்திங்கன்னா one point eight volt, green வந்து பார்த்திங்கன்னா three point five volt, blue வந்து பார்த்திங்கன்னா three point six volt, yellow வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் டூ வோல்ட்டு. ஆம்பியரெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே தான், zero point zero two zero M A H தான் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்றுக்கு மட்டும் போட்டிருக்கேன். உங்களை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எல்இடிக்கும் பார்த்தீங்கன்னா டேட்டா ஷீட் இருக்குது. அந்த ஃபைவ் எம்எம் ஒயிட் எல்இடின்னு போட்டிங்கன்னா அதற்கான டேட்டா ஷீட் வரும். அது எவ்வளோ கரண்ட் எடுத்துக்குது, எத்தனை வோல்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியது, பவர் டிவைஸில் எத்தனை வோல்ட் அலோவ் பண்ணும், எல்லா டீட்டெயில்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. அதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கரெக்டாக கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா த்ரீ எம்எம் இருக்குது. ஓகேங்களா? அதனால் எத்தனை எம்எம்மோ அத்தனை எல்இடிக்கு நான் பார்த்துட்டு அதோட டேட்டா ஷீட் எடுத்து பார்த்துட்டு செக் பண்ணிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.